நம்ம சிவாவை வந்து கூட்டிகிட்டு போய் சிந்து வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ பிளட் வந்து நிறைய லாஸ் ஆயிடுச்சு, ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன் தான் வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சிந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து சீரியஸான சுச்சுவேஷன் சொன்னோடனே வந்து நம்ம இந்த பக்கம் சிந்து வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போய் சாமியை வேண்டுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா பொழைச்சிட்டாங்கன்னு சொன்னோடனே நம்ம சிந்துக்கும் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து சந்தோஷமாயிடுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகத்தை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. வள்ளி வந்து ஆறுமுகத்தை மேலே குற்றச்சாட்டி இருக்காங்க, அதனால் நாங்கள் வந்து குற்றவாளியை ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜெயிலில் போட்டு வந்து செம்மையாக அடிச்சிருப்பாங்க. ஸோ அது மாதிரி ப்ரோமோலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி எப்படி ஆறுமுகத்தை வந்து காப்பாற்றுறாங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து போய் வள்ளியை சந்தித்து பேசுகிறாங்க அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் வள்ளி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஆறுமுகத்தை மேலே தான் குற்றம் சுமத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம பைரவி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் உஷாராக சஞ்சய் வந்து இது பின்னாடி நான் இல்லைன்னு வந்து நீ வந்து இருக்கிறேன்னு நீ எப்போவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா என் வயிற்று பொழப்புக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம வள்ளிக்கிட்ட சரண்டர் ஆகிடுறாங்க. ஸோ ஆறுமுகத்தையும் வெளியில் கொண்டுட்டு வந்துடுறாங்க. அந்த சந்தோஷத்துலேயே ஆறுமுகம் வந்து பார்த்திங்கன்னா பைரவியை வந்து கண்டுபிடிச்சி அவங்க அன்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ பைரவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உன் கூட பழகியிருக்கேன், அதுக்காக தான் வந்து நான் வந்து உன் மேலே தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணேன், மற்றபடி உன் கூட வாழணும்னு சொல்லிட்டுலாம் நான் இப்படி பண்ணல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கருத்தை இதில் வந்து பார்த்திங்கன்னா செழியன் வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி கிட்ட வார்னிங் பண்ணியிருப்பாங்க, நீ இசைக்கி கூட வந்து பார்த்துரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு. நம்ம காயத்ரியும் வந்து பார்த்திங்கன்னா இசைக்கி கூட வந்து பார்த்து தான் இருக்காங்க. முன்ன இருந்ததோட இந்த வாட்டி உஷாராக தான் இருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு வந்து அவங்க போடுற திட்டம் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இதுலேருந்து காயத்ரி எப்படி வந்து தப்பிப்பாங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்து காயத்ரியும் செழியனும் எப்படி சேருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.